பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அட்லி சுட்ட இட்லியை ஏழு வருஷமா பாதுகாப்பா வச்சிருந்து ஒரு அழுகி போன உப்மாவா கொண்டாந்து கொடுத்துருக்கிற படம் தாங்க இந்தியன் டூ. நம்ம சங்கர் டைரக்ஷன்ல கமலஹாசன் நடிப்புல நேத்து வெளியான இந்தியன் டூ படத்தை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது ரிவ்யூ கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த படத்துல என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, இந்த படம் ஏன் இந்த மாதிரி நெகட்டிவ் விமர்சனம் வாங்கிட்டுன்னு சொல்லி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
மாட்டிக்கிச்சே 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 மாட்டிக்கிச்சே.
இந்தியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சங்கர் டைரக்ஷன்ல நம்ம கமலஹாசன் நடிப்புல நம்ம இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்ல வெளியான படம் தாங்க இந்தியன். இந்த படம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு, அதாவது நேத்து இந்த படத்தோட செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆனிச்சுங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா full and full positive and negative review பத்தி நம்ம பார்க்க போறது கிடையாது. ஏன்னா இந்த படம் ஃபுல்லாவே நெகட்டிவ் விமர்சனம் தான் வாங்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம சங்கர் பாத்தீங்கன்னா அந்த படத்தை சொதப்பி வச்சுக்கிறது தான் சொல்லணும். ஸோ இந்த படம் சொதப்புறதுக்கு என்னெல்லாம் காரணம்னு சொல்லி ஒவ்வொரு பாயிண்டா பார்க்கலாம். நம்பர் ஒன் பாயிண்ட் பாத்தீங்கன்னா சுஜாதா அவர்கள். சுஜாதா அவர்கள் பாத்தீங்கன்னா நம்ம சங்கர் கூட ஜென்டில்மேன் படத்துல இருந்து இந்திரன் ஒன் வரைக்குமே கூடவே பயணிச்சுட்டு வந்தாங்க. திரைக்கதையா இருக்கட்டும், வசனங்களா இருக்கட்டும், டைலாக்ஸா இருக்கட்டும், எல்லாமே நம்ம சங்கருக்கு பக்க பலமா வந்துச்சு. ஸோ சுஜாதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம சங்கர் டைரக்ட் பண்ண முதல் படம் பாத்தீங்கன்னா நண்பன். இந்த படம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா த்ரீ இடியட்ஸ் படத்தோட ரீமேக் ஆகும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நண்பன் படம் ஹிட் ஆயிருச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் சங்கர் டைரக்ட் பண்ண டூ பாயிண்ட் ஓ படம் ஃபிளாஃபுங்க. ஸோ ஆனா அந்த படம் பாத்தீங்கன்னா சுஜாதா இல்லாத ஒரு முதல் படம் சங்கருக்கு. ஸோ அந்த படம் ஃபிளாஃப். திரைக்கதை வயசுலயே பயங்கரமா சொதப்பி வச்சிருந்தாரு. நேத்து ரிலீஸ் ஆன இந்தியன் டூக்கும் இதே கதை தாங்க. சேம் இதே மாதிரி சுஜாதா இல்லாத செகண்ட் படம்ன்றதுனால சங்கர் பாத்தீங்கன்னா இந்த படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் பயங்கரமா சொதப்பி வச்சிருவாருன்னு தான் சொல்லணும். ஸோ இது பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இசைப்புயல் ஏ ஆர் ரகுமானுங்க. ஸோ இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் இல்லாம நம்ம சங்கரும் கிடையாது, இசைப்புயல் ஏ ஆர் ரகுமானும் கிடையாது. ஒரு சில படம் வந்து அன்னியன் மற்றும் நண்பன் படத்துக்கு மட்டுமே ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் போட்டிருப்பாருங்க. ஆனா மத்த எல்லா படத்துக்குமே நம்ம ஏ ஆர் ரகுமான் இல்லாம சங்கர் அவர்கள் டைரக்ட் பண்ண படமே கிடையாதுங்க. ஆனா அந்த அளவுக்கு ரெண்டு பேர் காம்போவும் சூப்பரா இருக்கும். இந்தியன் ஒன்ல நம்ம ஏ ஆர் ரகுமான் தரமான சம்பவம் செஞ்சிருப்பாரு. அந்த படத்துல வர சாங்கா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக்கா இருக்கட்டும், பக்காவா இருக்கும். அதுவும் இந்தியன் தாத்தான்ற கேரக்டருக்கு ஒரு பீஜம் போட்டிருப்பாரு பாருங்க, மரண பங்கமா இருக்கும். அந்த அளவுக்கு இன்னமும் அவ்வளவு கிறிஸ்டல் கிளியரா ஃபோர் கே குவாலிட்டியில அந்த படத்துல பாத்தீங்கன்னா பிஜிஎம்மும் சரி சாங்ஸும் நம்ம ஏ ஆர் ரஹ்மான் போட்டிருப்பாரு. சோ இதுல பாத்தீங்கன்னா அனிருத், இப்ப நம்ம அனிருத்தை பத்தி தாங்க பேச போறோம். சோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அனிருத்துங்க. இந்த படத்துல மியூசிக் டைரக்டர் ஏ ஆர் ரஹ்மான் இல்லாம எடுத்ததுனால இந்த படத்தோட இன்னும் கொஞ்சம் பயங்கரமான எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே அனிருத் தாங்க சொல்லணும். ஏன்னா இந்தியன் ஒன்னுன்ற ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான படத்துக்கு அவ்வளவு தத்ரூபமா மியூசிக் போட்ட ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஈக்குவலா அனிருத் போடலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அனிருத்தும் சொதப்பி வச்சிருக்காரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்ஸ்ட்டுங்க, உண்மையுமே சொல்றேன், அந்த அளவுக்கு கேவலமா இருக்குது. ஒரு இந்தியன் படத்துக்கு, அதாவது அதோட செகண்ட் பார்ட் வருதுன்னா அந்த படத்துக்கு எந்த மாதிரி பிஜிஎம்ஸ் போடணும், எந்த மாதிரி சாங்ஸ் போடணும்னு சொல்லி ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக் டைரக்டருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்ம சங்கர் டைரக்டர் தான் அந்த மாதிரி சொல்றாருன்னா இவருக்கும் கொஞ்சம் காமன் சென்ஸ் இருந்திருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா போட்ட ஒரு படத்துக்கு நம்ம செகண்ட் பார்ட்டி மியூசிக் போறன்றப்ப அதை எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்கணும். ஸோ அதில் பாத்தீங்கன்னா சொதப்பி வச்சிருக்காரு நம்ம அனிருத். ஸோ இது ஒரு டிசப்பாயின்மெண்ட். அடுத்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுங்க. நம்ம சங்கர் கூட பாத்தீங்கன்னா எந்திரன் படம் வரைக்குமே அட்லின்ற ஒரு சூப்பரான கேரக்டர் பாத்தீங்கன்னா கூடவே சுத்திட்டு இருந்தாரு. அதுதாங்க நம்ம அட்லி காப்பி கட் டைரக்டர்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவரு பாத்தீங்கன்னா என்னதான் காப்பி அடிச்சாலும் படத்தை அந்த அளவுக்கு மேக்கிங்ல மிரட்டி விட்டுருவாரு. இப்ப ரீசெண்டா ஷாருக் கானை வச்சு எடுத்த ஜவான் படம் கூட ஆயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ணி பக்கா வசூல் மேக்கிங் வசூல் கிங் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சாரு. tamil டைரக்டர் ஹிந்தியில போய் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் பண்ற முதல் டைரக்டர்னா அது அட்லின்னு பேர் வாங்கினாருங்க. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அட்லி சங்கரோட அசிஸ்டன்ட். சோ நம்ம அசிஸ்டன்ட் ஆயிரம் கோடி வசூல் பண்ணிட்டான். சங்கர் பாத்தீங்கன்னா இந்தியன் டூல ஆயிரம் கோடி வசூல் அடிப்பாருன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்ப்போட இருந்தாங்க. அது எல்லாருமே பாத்தீங்கன்னா ட்ரைலர் வந்தப்பயே நான் ஆல்ரெடி கணிச்சிட்டேன், இந்த படம் கண்டிப்பா நெகட்டிவா தான் இருக்கும். ஏன்னா சங்கர் சார் நீங்க உண்மையுமே Field out ஆயிட்டீங்க, அதுதான் உண்மை. ஏன்னா ஒத்துக்கோங்க. இப்போ உங்க கூட பாத்தீங்கன்னா சுஜாதா அவர்களும் கிடையாது. ஸோ ஏஆர் ரஹ்மான போட்டிருந்தாவது மியூசிக்காவது சூப்பரா போயிருந்திருக்கும், இந்தியன் டூ ஓரளவுக்கு காப்பாத்திருக்கலாம். பட் அதுவும் கிடையாது. இப்போ உங்ககிட்ட பாத்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு திறமையான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யாருமே கிடையாது. ஏன்னா சங்கர் சார் கூட இருந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் இப்ப தனி டைரக்டர் ஆகி பெரிய பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த காரணத்தினால இந்தியன் டூக்கு இது ஒரு டிசப்பாயின்ட் பண்ணிதாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம சங்கர் சார் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துக்கும் பிரம்மாண்டத்துல நான் பாட்டு எடுக்கிறேன், பல கோடி பட்ஜெட் போட்டு பாட்டு மேக் பண்றேன், செட்டு போட்டு பண்றேன்றத அந்த ஒரு ரீசனை புடிச்சுக்கிட்டு ஒரு படம் எடுக்கிறதுக்கு நீங்க பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பண்ணீங்கன்னா அந்த படம் நீங்க எடுக்கிற கதை சத்தியமா பழைய கதை தாங்க. ஏன்னா பத்து வருஷம் கழிச்சு பத்து வருஷம் முன்னாடி ஒரு ஹீரோ கிட்ட நீங்க கதையை சொல்லியிருப்பீங்க, அந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பண்றீங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களோட கதை கண்டிப்பா ஒரு ஓல்டு கதை தான். இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது சத்தியமா செட் ஆகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாத காலத்துல பாத்தீங்கன்னா இந்தியன் ஒன்ல நம்ம இந்தியன் தாத்தாவோ கமலஹாசனை அவ்வளவு தத்ரூபமா காட்டியிருப்பாங்க. இப்ப இருக்கிற ஏஐ டெக்னாலஜி இந்த காலத்துல பாத்தீங்கன்னா செத்து போனவங்களாம் வந்து பாட்டும் பாடுறாங்க, படமும் நடிக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல நீங்க இப்ப இந்தியன் டூல இந்தியன் தாத்தாவா கொண்டாந்து நிறுத்திருக்கிற கமலஹாசனோட கெட்டப்பு இக்கிறதுலயே அந் ஒர்ஸ்டான கேவலமான கெட்டப்னா அது இந்தியன் தாத்தா. அதுவும் இந்தியன் டூல இருக்கிற இந்தியன் தாத்தாவோட கெட்டப்பா தான் இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மேக்கப் சென்ஸா இருக்கட்டும், ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்ம கமலஹாசனை கொஞ்சம் ஸ்லிம்மாவது காட்டிடலாம். ஸோ அதுவும் நீங்க பண்ண கிடையாது. அது மட்டும் இல்லாம அவரோட ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஸ்கின் டிசீஸ் வந்த மாதிரி அந்த அளவுக்கு ஸ்கின்லாம் ரொம்ப மோசமா இருக்குது. கெட்டப் சேஞ்சுன்ற ஒரு உருவ கேலிக்கு உண்மையாலுமே கமலஹாசனை உருவாக்கிருக்கீங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான கெட்டப் சேஞ்ச் இந்தியன் டூ படத்துல நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்டா இந்த இந்தியன் டூ படத்துல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்தியன் ஒன்ல அந்த இந்தியன் தாத்தா கேரக்டர் பாத்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்கும், ஸ்லிம்மா இருப்பாரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்தியன் டூல இந்தியன் தாத்தா வந்து பயங்கரமா வெயிட் போட்டிருக்காரு. நீங்க ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி கொஞ்சம் அட்லீஸ்ட் கமலஹாசனை கொஞ்சம் ஸ்லிம்மா காட்டிருக்கலாம். அது ஒரு பாயிண்ட். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சேனாதிபதி இந்தியன் ஒன் படத்துல பாத்தீங்கன்னா அவர் பேசுற டைலாக்கா இருக்கட்டும், உச்சரிக்கிற வார்த்தைகளா இருக்கட்டும், ஸோ பெருசா அதுல டைலாக்கா அவர் பேச மாட்டாரு. பேசினாலுமே அது வந்து மக்களுக்கு பயத்தை கொடுக்குற மாதிரி ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய ஒரு டைலாக்கா தான் இருக்குமே தவிர, ஆனா இப்ப எடுத்து வச்சிருக்க இந்தியன் டூல கிரிஞ்சு பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்க தான் டைரக்ஷன்ல கிரிஞ்சு பண்ணி வச்சிருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் தாத்தாவுமே கிரிஞ்சு பண்ணி பேச வச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு ஒர்ஸ்டான டைலாக் டெலிவரிஸா இருக்கட்டும், ஸோ தேவையில்லாத கிரிஞ்சு டைலாக்ஸா இருக்கட்டும், எக்கச்சக்கமா இந்த படத்துல திணிச்சிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த படத்து இந்தியன் டூக்கு மிகப்பெரிய டிராபேக்கா இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாம படத்தோட திரைக்கதைய பயங்கரமா சொதப்பி வச்சுக்கிறீங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஊழலை பத்தி தான் பேச போகுது. ஆனா இந்த படத்துல தமிழ்நாட்டை பத்தி நீங்க ஒரு இடத்துல கூட பேசவே கிடையாது. இந்த பொறுப்பு பாத்தீங்கன்னா நம்ம சித்தார்த்த நீங்க கொடுத்துட்டு போயிட்டீங்க. இந்தியன் டூல சித்தார்த் வந்து இந்தியன் தாத்தா செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவரு செஞ்சுட்டு இருக்காரு. இந்தியன் தாத்தா என்ன பண்றாரு, நார்த் சைடுல போய் அசாம் பீகார்னு சொல்லி அங்க போய் கொலை பண்ணிட்டு இருக்காரு. சோ இது சம்பந்தமே இல்லாத இவர் அங்க போய் இங்க வந்து சம்பந்தமே இல்லாத ஸ்கிரிப்டையே பயங்கரமா சொதப்பி வச்சிருக்காருன்னு தான் சொல்ல வேண்டும். இதுல வந்து இந்தியன் த்ரீ வேற வருதுன்னு சொல்றாங்க. நீங்க தேவையில்லாத இந்த சீன்ஸ் எல்லாம் எடுத்திருந்தாலே இந்தியன் த்ரீ உங்களுக்கு தேவையே பட்டிருக்காது. இந்தியன் டூலயே மொத்த கதையும் சொல்லி முடிச்சிருக்கலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா வேற பில்டப் கொடுத்து இவ்வளோ காசு செலவு பண்ணி இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ப்ராப்ளமால இந்தியன் டூ ஷூட்டிங்லாம் தடைப்படுச்சு. நிதி நெருக்கடி, இல்ல ஆக்சிடென்ட், ஸோ கமலுக்கும் லைக்காக்கும் பிரச்சனை, ஸோ சங்கருக்கும் லைக்காக்கும் பிரச்சனை, எக்கச்சக்கமான வாக்குவாதங்கள்லாம் நடந்து பல போராட்டங்கள் பிறகுதான் இந்த உப்மா கதையை நீங்க கொண்டாந்து ரிலீஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதுல சென்டிமெண்ட் சீன்னு சொல்ல போற ஒவ்வொரு சீனுமே கொஞ்சம் கூட சென்டிமெண்ட் வரல. ஏன்னா இந்த சென்டிமெண்ட் சீன்லாம் நம்ம அட்லி பல வருஷம் முன்னாடியே பண்ணிட்டாரு. ஸோ அதனால இதுல சத்தியமா சென்டிமெண்ட் சீனும் பெருசா ஒர்க் அவுட்டே ஆக கிடையாது. எல்லா படத்துலயும் பார்த்து நம்ம கண் முன்னாடி இருக்கிற கதையை தான் நீங்க கொண்டாந்து நிறுத்திட்டீங்க. புதுசா ஏதாவது சொல்ல ட்ரை பண்ணிருக்கலாம். ஸோ இதுல நீங்க புதுசா எதையுமே சொல்லல. ஸோ அரைச்ச மாவையே அரைச்சி நம்ம அட்லி சுட்ட இட்லியை கொண்டாந்து உப்புமாவா செஞ்சு கொடுத்துருக்கிறீங்க இந்த படத்துல. ஸோ இது ஒரு டிராபுக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியன் தாத்தாவை இந்த படத்துல இந்தியன் ஒண்ணுல இந்தியன் தாத்தா பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க, மரியாதையா பேசுவாங்க. ஸோ அவரை வந்து இந்த அரசாங்கம் என்னதான் எதிர்த்தாலுமே அவர் வந்து தாத்தான்னு சொல்லி கேலி பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு கேவலம் படுத்த மாட்டாங்க. ஆனா இந்தியன் டூல தாத்தா வராருன்னு ஒரு சாங்கை போட்டு உண்மையாலுமே கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, செகண்ட் ஹாப்ல இந்தியன் தாத்தாவை இந்தியன் தாத்தாவை நம்ம சித்தார்த் மீட் பண்ற சீனுக்கு தாத்தா வரப்போறாரு, தாத்தா வரப்போறாரு, தாத்தா இதை சாப்பிடுவாரான்னு சொல்லி ஒரு சீன் கொடுக்குங்க. தாத்தாக்கு பல்லே இருக்காது, அவர் எப்படி இதை சாப்பிடுவாருன்னு சொல்லி ஒரு சீனை வச்சு அவரையும் கமலஹாசனையும் அசிங்கப்படுத்தி அந்த சேனாதிபதின்ற கேரக்டரையும் நீங்க கேவலப்படுத்தி வச்சிருக்கீங்க. உண்மையாலுமே கிரிஞ்சு பண்ணி வச்சிருக்கீங்க. தாத்தா தாத்தான்னு சொல்லி கமலஹாசனை இந்த படத்துல அந்த அளவுக்கு கேவலமா பேச வச்சிருக்கீங்க. சோ பல்லு போன ஒரு தாத்தா இதெல்லாம் சாப்பிடுவாரான்னு சொல்லி டைலாக் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் பாக்குறப்ப உண்மையாலுமே சங்கர் படம் தானான்னு சொல்லி அவ்வளோ கேவலமான தாட்லாம் வந்துச்சு. ஏன்னா இப்போ ஒரு மீம் வந்துடுது, இந்த படத்தை சங்கர் டைரக்ஷன் பண்ணல, சங்கரோட பொண்ணு அதாவது அதிதி சங்கர் தான் டைரக்ட் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு மீம்லாம் போயிட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த படத்தை நீங்க தான் எடுத்தீங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு கேவலமா மீம் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ நெகட்டிவ் விமர்சனம் படத்துல வாங்கிட்டு இருக்குதுங்க. உண்மையிலுமே சொல்ல போனா சங்கர் சார் நீங்க Field out ஆயிட்டீங்க, தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க. நீங்க இன்னும் இப்ப இருக்கிற டைரக்ஷன்லாம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்ன்ற ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நீங்க ஏழு எட்டு வருஷம் பத்து பதினஞ்சு வருஷம் எடுத்துட்டீங்கன்னா நீங்க எடுக்கிற கதையும் பழசா இருக்கும். ஸோ உங்களோட தாட் அந்த யோசிக்கிற திறனும் உண்மையாலுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் என்ன தேவைன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எல்லாத்தையும் சொல்லணும். நீங்க பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல தேவையில்லாத அந்தந்த கதையெல்லாம் கொண்டாந்து வச்சு உண்மையாலுமே கேவலப்படுத்தி வச்சுக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் டிசப்பாயின்மெண்ட். ஒண்ணு சுஜாதா இல்லாதது ஒரு காரணம், அடுத்து நம்ம ஏ ஆர் ரஹ்மான் இல்லாத ஒரு காரணம், அடுத்து நல்ல தரமான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த இந்தியன் டூ ஒரு குப்பை படத்துக்கு சமம். ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கா இருக்கட்டும், கதையா இருக்கட்டும், அந்த கெட்டப் இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே சொதப்பி வச்சிருக்கீங்க. இந்த படத்தை எப்படி நம்ம லைக்கா வந்து கதையை கேட்டு இவ்வளோ வருஷம் இவ்வளோ செலவு பண்ணி எடுத்தாங்கன்னு சத்தியமா தெரியல. ஏன்னா உண்மையிலுமே சொல்ல போனா ஒர்ஸ்ட்டுங்க, ஒர்ஸ்ட் மூவி. இந்த படத்தை ஏன்டா காசு கொடுத்து பார்த்தோம்ன்ற அளவுக்கு வருத்தப்பட வச்சுட்டீங்க. இது உண்மையாலுமே சங்கர் படம் இல்லைன்னு கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இது பல பிரச்சனை இல்லை, ரூமர்லாம் வந்துருந்துச்சு. இந்த படத்தை பாதி பார்த்தீங்கன்னா சங்கரே டைரக்ஷன் பண்ணல, அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் நம்ம டைரக்ட் பண்ணாங்கன்னு சொல்லி ரூமர்லாம் வந்துச்சு. பட் இப்பதான் கன்ஃபார்மா தெரியும் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சங்கர் எடுக்கவே கிடையாது. சரி, அப்படியே எடுத்திருந்தாலுமே ஒரு சில சீன்ஸ் மட்டும் தான் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சங்கர் சாருக்கு இதெல்லாம் எக்கச்சக்கமான டிராபேக். ஸோ பிரம்மாண்ட இயக்குனர்னு சொல்ல போற சங்கர் சார் பாத்தீங்கன்னா Field out ஆயிட்டாரு. இதுதாங்க உண்மை. இது உங்களால ஏத்துக்க முடியலனாலும் இதை தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க. ஏன்னா நீங்க Field out ஆயிட்டீங்க, இதுல இருந்தே தெரியுது. நான் உங்களை வந்து தப்பா பேசல, ஆனா நீங்க ஸ்கிரிப்ட் ரைட் பண்றதா இருக்கட்டும், ஒரு படம் எடுக்கிறதா இருக்கட்டும், பல வருஷம் கேப் எடுத்துக்காம ஒரு ஒன் இயருக்குள்ள படத்தை எடுக்கிற மாதிரி பாருங்க. பிரம்மாண்டமா காட்டுறது, செட்டு போடுறது, இந்த பில்டப் கொடுக்கறது, தேவையில்லாத பர்ஃபார்மன்ஸ் பண்றதெல்லாம் நீங்க எப்ப ஸ்டாப் பண்றீங்களோ அப்பதான் உங்க படம் கண்டிப்பா ஓடும். ஏன்னா மலையாள சினிமாலும் சரி, tamil சினிமாலும் சரி, மிகப்பெரிய பிரம்மாண்ட படத்துக்கெல்லாம் இப்ப எதிர்பார்ப்பே கிடையாது, படம் ஓடுறதும் கிடையாது. ஒரு மினி பட்ஜெட்ல வர நல்ல கதை உள்ள படம் தாங்க இப்பெல்லாம் பயங்கர ஹிட் ஆயிட்டு இருக்குது. அதுதான் உண்மை. இப்ப சொல்ல பாத்தீங்கன்னா tamil சினிமாவில பாத்தீங்கன்னா எந்த படமுமே ஓடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லா படமும் ஃபிளாப். அரண்மனை டூ, அப்புறம் கருடன், மகாராஜா, இந்த மூணு படம் தான் ஏதோ tamil சினிமா காப்பாத்துதுன்னு சொல்லணும். ஏன்னா அதுதான் வசூல் பண்ணுச்சுன்னு எல்லாருமே சொன்னாங்க, நம்ம சேனலையும் போட்டிருக்கோம். ஆனா இந்தியன் டூ பாத்தீங்கன்னா நம்ம tamil சினிமாவை காப்பாத்துதுன்னு சொல்லி பயங்கரமா எல்லாரும் நம்பினாங்க. பட் இது பாத்தீங்கன்னா அதுக்கும் ஆப்பு வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்தும் விடை பெறுவது அப்படின்லாம் சொல்லி பில்டப்லாம் கொடுக்கல. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.